வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சின்னதாக ஒரு சமையல் வீடியோ தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ பிரெட்டில் முட்டை பப்ஸ் செய்ய போகிறோம். முட்டை பப்ஸ் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு சிற்றுண்டியானது. முச்சக்கர வண்டியில் கொண்டு வருவாங்க இங்கே எங்கட பகுதிகளில். அதில் அதிகமான இந்த ஓட்டோவில் இருக்கும் அந்த முட்டை பப்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கும் சரியான விருப்பம். அடுத்து சாப்பிடக்குள்ள அந்த முறு முறுன்னு இருக்கும், அதுதான் இந்த எண்ணம் தூண்டுறது சாப்பிடணுண்டு. அதுக்குள்ளே இருக்கிற முட்டையும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே என்ன சொல்கிற வெங்காயம் அதெல்லாம் போட்டு செய்வாங்க, உள்ளே இருக்கும் அதுக்குள்ள ஒரு கறி மயம் உண்டு. அப்போ நாங்கள் இப்போ செய்ய போகிறது அதுதான். இப்போ நாங்கள் என்னென்னா பிரெட்டில் செய்ய போகிறோம். அவங்க வித்தியாசமாக செஞ்சுருப்பாங்க. இப்போ நாங்கள் ஒரு இலகுவான முறையில் வீட்டில் எப்படி செய்கிற அந்த முட்டை பப்ஸ் சொல்கிறதான் நாங்கள் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். ஈவினிங் டைம்களில் பிளேண்டியோட சாப்பிட்றதுக்கு இன்னும் சுவையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேசிக்கொண்டிருக்காம வீடியோக்குள்ளே போவோம். வாங்க, முட்டை பப்ஸ் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
நாங்கள் இப்போ வந்து எக் பப் தான் செய்ய போகிறோம். அது வந்து ஈவினிங் டைமுக்கு செய்வோம்னு தான் நினைச்சேன். அதான் சொன்னார், எனக்கு பசிக்கிற மாதிரி இல்லை, கூட சாப்பிடல நைட்டு கண்டு. அப்போ எக் பப் நைட் சாப்பாடாக செய்வோம்னு போட்டு கொஞ்சம் லேட்டாக தான் செய்கிறோம். நாங்கள் இப்போ நைட்டுக்கு தான் செய்ய போகிறோம். அவிய போடுவோம், கழுவிட்டு இதரம் கழுவிட்டு அவிய போடுவோம். இங்கே வந்து என்னென்ன பிரச்சனை, அடிக்கடி கரண்ட் கட் ஆகுது. மழை மழையும் அடிக்கடி விட்டு விட்டு தொடர்ச்சியாக பெய்யாட்டியும் அடிக்கடி விட்டு விட்டு மழை பெஞ்சு கொண்டிருக்கி. அதால் விறகு அடுப்பு பற்ற வைக்க இல்லாத நிலைமை. அடுத்து கரண்டும் அடிக்கடி போய் வரால சிக்னலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ கேஸ் அடுப்புலாம் செய்ய போகிறோம். தேவையான அளவு பானை வந்து அவிய வைப்போம். இருக்கிறதுலே கஷ்டமான வேலை வந்து என்னன்னு இது எக் பப் செய்கிறது தான். அது நிறைய மடிப்பு மடிப்பாக அப்படி வரும். அதை ஈஸியாக அப்படி செய்யலாமன்றதுக்காக தான் இப்போ இந்த பானில் செய்ய போகிறோம் நாங்கள். நாளையும் பெஸ்ட்டாக வச்சுட்டு மீதி ரெண்டையும் பிறகு.
மல்லித்தூள் அந்த வெங்காயத்தை வதக்க போல மசாலா பொருட்கள் சேர்ப்பாங்க தானே, அது வந்து சீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்ப்பாங்க. கடையில் ரெடிமேட் அரிக்கி. அதை விட நம்ம இடிச்செடுக்கிறது நல்லது தானே. என்ன சேர்த்தாங்களோ தெரியும், அதால் நான் இடிச்செடுக்கணும். எல்லாம் ஒரு வாசனைக்குள்ள ஒரு சுவையை கொடுக்கும் தானே ஒவ்வொரு ஃப்ளேவர். இப்போ சீரகம் ஒரு சுவையை கொடுக்கும், மல்லி ஒரு சுவையை கொடுக்கும். எல்லாம் சேர்த்து சாப்பிடக்குள்ள டேஸ்டாக இருக்கும். உரல்ல இடிச்சது தானே, அது நிறைய போட்டு இடிக்கல, கொஞ்சம் அடித்தாலும் இப்படி தான் வரும். நீங்கள் பிளண்டர் இருக்கிறார்கள், பிளண்டரில் அரைச்சி எடுக்கலாம். இப்போ சீரகம் இடிச்சு முடிஞ்சு நம்ம வந்து மிளகு இடிக்கணும். இடையில வந்து பானை அவிய வச்சு நம்ம அது இருக்கா பார்ப்போம். இப்போதான் ஆவி வந்து கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் சொப்டா. இப்போ பான் நல்லா அவிஞ்சிட்டு இப்போ இறக்கி எடுப்போம். நல்லா சொப்டா இருக்கு. இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெயில் போட்டு நல்ல பதமாக இருக்கு. இன்னும் ரெண்டு வைக்க போகிறோம். இப்போ தேவையான எல்லாத்தையும் இடித்து வச்சிருக்கேன். இப்போ முட்டை அவிஞ்சிட்டாலும் பார்ப்போம். தண்ணி வத்திருக்க அப்போ அவிஞ்சிருக்கும். உடைச்சி எடுப்போம். வந்து முட்டையை இறக்கிட்டேன். வேறொரு தாய்ச்சி வச்சு எண்ணெய் விடுறேன். வெங்காயத்தை வதக்கி எடுக்கிறது. எண்ணெய் சூடாகணுன்னே வெங்காயத்தை வதக்கி எடுப்போம். இப்போ வந்து கருவேப்பில் போடுறேன், கழுவி வச்சிருக்கேன். இப்போ வந்து இடித்து வச்சுக்கிற மசாலா எல்லாத்தையும் போட போகிறோம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொச்சிக்காய் தூள் அளவுக்கு, மிளகு போட்டதால் வந்து நான் அதிகமாக மிளகாய் தூள் போடலை, அது முறைக்கும் தானே. உங்களுக்கு உரைப்பு விருப்பம் இல்லை, இன்னும் கொஞ்சம் போடுங்க. கொஞ்சமாக உப்பு, முட்டைக்கு உப்பு போட்டு அவிச்சதானே, அதால் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். இது வந்து ரெடி ஆயிடுது. இப்போ வந்து முட்டையை அவிச்சு கோதை உடைச்சி வச்சிருக்கேன். இப்போ ரெண்டாக வெட்டி எடுக்கிறேன். இப்போ வந்து அவிச்சு வச்சிருக்கிற ப்ரெட்டை இந்த சைட்டுகளை வெட்டி எடுப்போம். இது நமக்கு தேவையில்லை, நடுவில் இருக்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். இதில் ரெண்டு இருக்கு. இப்போ வந்து இதை வந்து இப்படி கூறு கட்டியாக மெல்லிசா செஞ்சுட்டு கொஞ்சமாக வெங்காயம் இப்படி முட்டையை வச்சுட்டு நாலாக மடித்து ஒரு டூத்பிக்கை குத்துறோம். அதில் குத்திட்டு உடைச்சிடுறோம். இதை வந்து இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்தாச்சு.
நாங்கள் வந்து பிரெட் வந்து சின்ன சைஸ் பிரெட் வேண்டிட்டோம். அதால் பாதி முட்டை வைக்கல, சின்னனா தான் வைக்கணும். நீங்கள் பெரிய சைஸ் வேணும் இல்லைன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இப்படி நாலு மூலையும் இப்படி மடிக்கும், மடிச்சிட்டு சரியா இப்படி குத்தணும். தாச்சியை வச்சு எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டோம். இப்போ வந்து ஒவ்வொன்றா போட்டு சுட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா முருகலாக பொறி வெட்டுது. பிறக்கி எடுப்போம். சாப்பிடக்குள்ள மறக்காம இந்த குத்துன டூத் பிக் எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
சரி, முட்டை பப்ஸ் நல்லா வந்திருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. வித்தியாசமாக இருக்கு ஏன்னா. சரி, ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்படி டேஸ்ட் தான் கடையில் சாப்பிடாது இது வரைக்கும். எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறுறேன் நான் உங்கள் லிங்கா. பாய்.